சொல்லு.
உன் தேங்காய் பழம் நசுக்கிறோம், பக்கத்துல வராத.
ஏன் எவ்வளோ சும்மா கடை ஏற்கனவே என் தேங்காய் பழம் பத்து நாளைக்கு ஒரு தடவை நஞ்சி நஞ்சி கிடக்கு.
ஆ
அந்த பையன் தேங்காய் பழம் உடஞ்சிட்டுனா பிறக்கி குழம்பு வச்சு தின்னு.
யார் திங்கணும்?
தேங்காவும் பழத்தையும்.
அவன் பொண்டாட்டி பட்டாசு கொண்டு போய் கொடுக்கட்டும்.
சும்மா கிடமா, அவ எந்த ஊர்ல ஆடிட்டு கிடக்கலாம்.
சொல்லுடா, சொல்ல வாடா.
சொல்லு. ஏ சொல்ல ஒப்பனை வாலி
ஏய்
ஏல இல்லையா என்னடா ஏல செவிட்டு மண்டியை கூட்டு வந்திருக்க.
சொல்லுமா.
சொல்லட்டுமா? உம்மா கொடுப்ப. ஏய் சொன்னா உம்மா கொடுப்பியா?
நீ சொன்ன விட உமா நெசமா கொடுப்பேன்.
சொன்னா
உனக்கு உம்மா கொடுப்பேன்.
எப்படி கொடுப்ப?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லட்டுமா?
ஆ
என் ஊர் தான் மேல்கீழ் திண்டுக்கல்.
இதை சொல்லத்தான் இவ்வளவு சங்கடப்பட்டியா?
அம்மா ரொம்ப தூரமா இருக்குல்ல
மேல் கீழ் திண்டுக்கல் அழகான ஊர், நல்ல பூட்டுக்கு சிறந்த ஊர்.
திண்டுக்கல். அழகா இருக்கா
பூட்டுக்கு சிறந்த ஊர் திண்டுக்கல்.
திண்டுக்கல்?
உங்க ஊர் அங்க.
ஆமா.
உனக்கு ஊரு திண்டுக்கல்.
ஆமாடா.
அந்த பிள்ளைக்கு அங்கங்க குண்டுகள் மாதிரி வீங்கி இருக்கு.
அவட கேளு.
எதுக்கு மை வரேன்.
என் தங்கச்சி மேலேயே கண்ணா இருக்கும்.
ஆமா ஏமா உன் ஊர் எங்க இருக்கு?
ஏன் என் ஊர் எங்க இருக்குன்னு தெரியாதா?
எங்க இருக்கு?
கண்டிப்பா தெரியாதா உனக்கு?
எங்க இருக்கு தெரியாது தெரியாது.
தெரியாதா? அப்படி முன்னாடி வந்து உட்காருங்க.
ஏம்மா என்ன செய்யணும் உனக்கு?
ஏன் உட்காருங்க? ஏன் எந்திங்க? ஏன் உட்காருங்க? ஏன் எந்திங்க? ஏன் உட்காரு? ஏன் ஏந்தி? ஏன் உட்காரு? ஏன் ஏந்தி? ஏய் எப்பதான் போட்டா. ஏய் இங்க நீ தானே என் ஊரை கிட்ட நக்கி. ஏய் அங்க போகாத, ஏ போகாத, போட்டுருவாரு போகாத, ஏ முசாமி போகாத.
ஏன்னா ஓயாம எடுங்க.
இங்க இரு, நீ தானே என் ஊரை கேட்ட. என் ஊரு மலை உச்சில இருக்கு.
உன் ஊரு வந்து அங்கிட்டு பார்த்தாலும் மலை, இங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மலை.
மலை மலை உச்சில இருக்கு.
உன் ஊர் அங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மலை, இங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மலை, நடுவுல குட்டி பங்களா, குட்டி பங்களா சுத்தி புள்ள.
மலை மலை. ஏலே ஆமா
உன் ஊர் அங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மலை, இங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மலை, நடுவுல குட்டி பங்களா.
சரி மலை மகளா
அந்த குட்டி பங்களா சுத்தி புல்லாந்தரசா இருக்கும்.
சரி.
அந்த அதுக்கு கீழே அருவி கொட்டுமே,
அம்மா அருவி கொட்டுது.
அந்த அருவில உன்னை விட்டு குளிக்க சொல்லு. ஆ
என் ஊரு மலை உச்சில இருக்கு. நீங்க உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிச்சாதான் கொஞ்சம் கொஞ்சமா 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 வரும்.
அப்போ உன் ஊரு மலை உச்சியில முனையில கொண்டு வச்சிருக்காங்க.
முனையில கொண்டு வச்சிருக்காங்க, உச்சில இருக்கு.
ஆ சரி உட்காந்துட்டேன்.
உட்கார்ந்துட்டீங்களா? ஏன் ஏந்தி ஏன் ஏந்தி ஏந்தி ஏன் ஏந்தி ஏந்தி ஏன் ஏந்தி?
ஏன்னா பொட்டப்புல படிக்காடு நொட்டு நொட்டுன்னு போட்டு அடி. அது உடஞ்சிட்டு ஏன் இது உடஞ்சிட்டு.
என் கம்பு உடஞ்சிட்டா ஆவலாய சொல்லாத. ஏமா ஏலா எந்த தலைய தெரியல கண்ணுல
ஏய் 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 யார்கிட்ட பேசுற?
அடாப்புல
ஏய் யார்கிட்டடா பேசுற?
அவனை அத்து தூர போட்டுருவேன்.
ஐயோ அம்மா செத்து போயிருவேன். யார்கிட்ட பேசுற?
அத்து தூர போட்டு கும்ப ஆடி
யார்கிட்ட பேசுற? யார்கிட்டடா பேசுற?
மனச்சாச்சிட்ட
ஏய் எல்லாத்துக்கும் மனசாட்சி இங்க தானே இருக்கு, உனக்கு என்ன கீழே இருக்கா?
எல்லாத்துக்கும் மனச்சாட்சி மேலதான் இருக்கும்.
சரி ஏன் போச்சு?
எனக்கு ஏன் கீழே போச்சு? உங்க மூணு பேர் கூட டெய்லி திங்கு திங்குன்னு ஆட்டம்ல மேல உள்ள மனச்சாட்சி கீழே புழுக்குன்னு இறங்கி தொங்கிட்டு கிடக்கு.
ஆடி ஆடி கீழே போயிட்டோம், தொங்கிட்டு கிடக்கு.
உங்க தங்கச்சி வேணிய புடிச்சு ஊஞ்சில அடைச்சு.
மூச்சு அடைச்சிடணுமா? இது தங்கச்சியோட அக்கா. ஹலோ
ஆமாப்பா, இன்னைக்கு மூணு தொட்டி வந்திருக்கு.
ஏ யார்ட்டடா பேசுற?
இன்னைக்கு மூணு தொட்டி வந்திருக்கு.
யார்கிட்ட பேசுற?
ஹலோ, இன்னைக்கு ஆமாப்பா மூணு தொட்டி வந்திருக்கு.
ஏழு ஏல என்ன சிமுடு தொட்டியா? யார்கிட்ட பேசுற?
ஏன் தம்பிட்ட ஏன் தம்பி பாளையங்கோட்டை செயல கிடக்கான்.
உன் தம்பி இங்க இருக்கான். ஏ அம்மா அவனுக்கு என்னைக்கு ரிலீஸ்?
அண்ணா இருக்க பத்தியா?
ஆமா
நம்ம ஊர் தாமிரபரணி ஆத்துல உட்காந்துக்கிட்டு படியில உட்காந்துக்கிட்டு என் அம்மா அந்த ஆள சோப்பை போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு புள்ள.
உட்காந்துக்கிட்டு
என் தம்பி எய்த்தால படிக்கிற உட்காந்துக்கிட்டு தூண்டியை போட்டு ஆட்டிக்கிட்டே இருந்தான், மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தான்.
சரி சரி மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தா தேயில
இவ தேய்க்கிற தேயில என் தம்பி அவனுக்கு பொறுக்க முடியல.
பொறுக்க முடியல.
பொம்பளைனா எப்படி குளிக்கணும்?
எப்படி குளிக்கணும்?
ஒரு நாகரிகமா குளிக்கணும்.
அதிகமா குளிக்கணும்.
அம்மா புள்ள அவுத்து போட்டுக்கிட்டு வச்சு தேய்ச்சிட்டு கிடந்தாள்ல.
ஆமா கோவம் வந்துட்டு
உடனே என் தம்பிக்கு கோவம் வந்துட்டு உடனே குடு குடு குடுன்னு ஓடிய வந்தான்.
வந்து
அந்தால புள்ளைய மலத்தி தூக்கி போட்டுக்கிட்டு அவன் முட்டை கத்திய உருவிக்கிட்டு தொப்புளுக்கு கீழே.
தூக்கி போட்டுட்டு உருவிக்கிட்டு.